ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கறோன்னா, ஈஸியான பொருளை பொருளை வச்சு லட்டு தாங்க செய்ய போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இன்றைக்கி பூந்தி பொரிக்காமலே லட்டு செஞ்சு தாங்க காட்ட போகிறேன். ஒரு கப் மாவு, கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கடல மாவு சேர்த்துக்கலாம். அதிலே சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கலாம். அதிலே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா கட்டிலாம் நல்லா கரை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு காசுறதுக்கு ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அதிலே கொஞ்சம் ஏலக்காவும் போட்டு நல்லா சர்க்கரை பாகு செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம பூந்தி பொறுக்கணும்னு கஷ்டம் இல்லாத நம்ம செஞ்சுக்கலாங்க அந்த லட்டு. கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு எடுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா சுட்டு எடுத்துட்டேன். இப்போ அது வந்து சின்ன சின்னதாக புட்டு போட்டுக்கலாம். இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு பாருங்கள். இந்த சர்க்கரை பாகில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அதை அதில் ஊற்றி நல்லா கரை கலந்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அது கொஞ்சம் இதாகும். முந்திரி பருப்பு அதிலே சேர்த்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு நல்லா லட்டு நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ஈஸியான முறையில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.